தூரிகை சிற்பங்கள், கவிமொழிகள், காதலினால் கவிதை செய்தேன், வியர்வையூர், வெளிச்ச தேவதை, அங்குசம் காணா யானை, இதுதான்.
போட்டோ நல்லா இருந்துச்சு,
ஆ இது அதை விட மழை சிந்தும் குடை,
போட்டோ அனுப்பிச்சு விட்டேன், பார்க்கலையா? முக்கியமான போட்டோ வச்சுக்கோங்க.
இதெல்லாம் என்னுடைய நூல். இந்த இதை என்னுடைய நூலுக்காக நான் பேசக்கூடாது, நூல்களுக்காக பேசணும். இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது தமிழர்களுடைய கடமை. வாசி வாசிக்க பழக வேண்டும். இதுவரை எப்படி இருந்தாலும் இந்த புத்தக திருவிழாவுக்கு பிறகு வாசிப்பது, நூலை வாங்குவது என்பதை வழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியம். அதனால கவிமாலையின் சார்பாக என்னுடைய புத்தகம் அந்த அரங்கத்தில் என்னுடைய புத்தகம் இருக்கு, வாங்கிக்கலாம். அதாவது ஒரு பணிப்பெண்ணுடைய காவியம். பணிப்பெண் வந்து தன்னுடைய குடும்பம் எப்படி மாறுகிறது என்பதை சொல்வதுதான் வெளிச்ச தேவதை. ஒரு உழைப்பாளி சிங்கப்பூருக்கு வந்து தன் குடும்பத்தை எப்படி மாற்றுகிறான் என்பதுதான் வியர்வையூர். அதில் ஒரு வரி வரும், எங்கள் வீடு இந்தியாவில் இருக்கிறது, என் வீட்டில் இந்தியா இல்லை. காரணம் என்ன? எல்லாம் சிங்கப்பூரில் வெளிநாட்டு பொருளை வாங்கிட்டு போய் என் வீட்டில் வச்சிருக்கிறேன், ஆனால் என் வீடு இந்தியாவில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். அதனால் இது மாதிரி படைப்புகள் உள்ள அது சிங்கப்பூர் சார்ந்து உங்களுக்கு கிடைக்கிறது நிறைய எல்லா நூல்களும் தமிழ்நாட்டிலேருந்து வந்துருச்சு, மலேசியாவிலேருந்து வந்துருச்சு. சிங்கப்பூருக்குள்ளே என்னென்ன இருக்குங்கிறதெல்லாம் தெரியாது. இந்த மூன்று நாளை பயன்படுத்தி கொண்டு முதலில் தேடுங்கள். தேடியதற்கு பின்பு உங்களை மனதை ஈர்த்ததை வாங்குங்கள். வாங்குவதை தவிர்க்கக்கூடாது. வாங்குவதும் தேடுவதும் வாங்குவதும் வாசிப்பதும் தமிழர்கள் கடமையாக கொள்ள வேண்டும். வாசிக்காத ஒவ்வொரு நிமிடமும் சுவாசிக்காத நேரம் என்று கூட நான் சொல்ல முடியும். இன்னைக்கு ஒவ்வொரு ஆள் ஏங்கிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா நீங்கள் வாசிச்சுக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் உலகம் தெரியும். வாழ்த்துக்கள். இந்த மூன்று நாளையும் நிறைவாக பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். வீட்டில் இருப்பதை விட நூலகத்தில் இருப்பது, இந்த மூன்று நாளும் இருப்பது சிறப்பு. எதிர்காலத்தில் இதை விட பெரிய புத்தக திருவிழா வரப்போகிறது. இது ஒரு தொடக்கம். இனிமேல் நூலோடு வாழ்வோம் என்பதை உறுதி எடுத்துக்கொள்வோம்.